ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை வாயில் வச்சோடய அப்படியே மெல்ட் ஆகி கரைஞ்சி போகும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் கோதுமை மாவும் 2 வாழைப்பழம் இருந்தால் போதும். இந்த ஸ்வீட்டை வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ஸ்வீட்டை ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை தோலை நீக்கிட்டு சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து வீட்டில் காஃபி குடிக்கிற டம்ளர் தான் இன்றைக்கி அளவுக்காக பயன்படுத்துகிறேன். அதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். வாழைப்பழம் எடுத்து அதே கப்பால் ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். காய்ச்சாத பால் கூட இருந்தால் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். மையம் அரைச்சி எடுத்துக்கிறேன். வாழைப்பழமும் பாலும் நல்லா மைய அரைக்கிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட அந்த வாழைப்பழம் அதை தெரியவே கூடாது. இது மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு பால் எடுத்து அதே கப்பால் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்வீட் அதிகம் விரும்புகிறதா இருந்தால் 1.5 கப் சுகர் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த இடத்துல சுகர் விரும்பாதவங்க நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் பயன்படுத்தலாம். ஒரு கப் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக 3 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். பால் எடுத்து அதே கப்பால் அரை கப் நெய் எடுத்திருக்கேன். அதை அந்த கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எல்லா நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா உருகின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழம், பால், சர்க்கரை, கோதுமை மாவு கலந்த கலவையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டை வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை மிக்சி ஜாரை கழுவி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நான் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரேன். இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா இந்த பாலோடு மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் பயன்படுத்துறதா இருந்தால் அதை நல்லா உருக்கிட்டு தண்ணி அந்த தூசி எது இருந்தால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி திரண்டு வர அந்த நேரத்தில் கலருக்காக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமாக பயன்படுத்தினா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ண தேவையில்லை. அதனுடைய நேச்சரான கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மீதமுள்ள 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம செஞ்சிட்டே வரணும். நம்ம ஆட் பண்ண நெய் பார்த்திங்கன்னா அப்படியே பிரிஞ்சு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அல்வா மாதிரி திரண்டு வரும். வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ஸ்வீட்டை ரொம்ப ஈஸியாக செய்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி ஓரத்தில் நெய் இது மாதிரி பிரிஞ்சு வர அந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டான வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி 10 நிமிஷத்தில் ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இந்த ஸ்வீட்டை நம்ம அப்படியே ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ நான் ஒரு கரண்டியில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதை நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்வீட்டை அதில் ஆட் பண்ணி இது மாதிரி நான் செய்கிற மாதிரி இந்த கரண்டியை ரொட்டேட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பால் மாதிரி கிடைக்கும். பார்க்குறதுக்கு நம்ம நல்லாயிருக்கும். நம்ம எல்லாருக்கும் நம்ம சர்வ் பண்ணுறப்ப ஒரு ஒரு பீசஸ் எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகுக்காக சிறிதளவு பிஸ்தாவை மேலே வச்சுக்கிறேன். நான் வந்து இதில் முந்திரி பருப்பு எதுவும் ஆட் பண்ணலை. நீங்கள் விருப்பப்பட்டால் நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பை வறுத்து ஆட் பண்ணிங்கன்னா சாப்பிட்றப்ப அந்த முந்திரி பருப்பினுடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா ஸ்வீட் ரெசிபி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.